வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு சிங்கத்துக்கிட்ட அணில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்களாம். ரொம்ப நேர்மையா இருக்குமா சிங்கத்துக்கிட்ட, எல்லா வேலையும் ரொம்ப பொறுப்பா செய்யுமா, தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குமா. ஒரு நாள் அந்த அணில் சிங்கத்தை பார்த்து கேட்டுச்சான், எனக்கு ஏதாவது பரிசு தாங்க, நான் எவ்வளோ நேர்மையா உங்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறேன், கடுமையா உழைக்கிறேனேன்னு கேட்டுச்சுங்களாம். அதுக்கு அந்த சிங்கம் சொல்லுச்சான், நீ இந்த வேலையிலிருந்து ஓய்வு பெற நேரம் வந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து நான் உனக்கு பரிசு தரேன்னு சொல்லுச்சுங்களாம். இதை நம்பின அணில் வந்து ரொம்ப கடுமையா வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சான். இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்துச்சான் சிங்கத்துக்கு. அந்த அணிலுக்கு தன்னுடைய வேலையிலிருந்து ஓய்வு பெறும் நாள் வந்துச்சுங்களாம். அன்னைக்கு சிங்கராஜா கையில ஒரு கூடை இருந்துச்சுங்களாம். அந்த கூடை வந்து மறைக்கப்பட்டிருந்துச்சான் துணியால. அணிலுக்கு ரொம்ப ஆர்வமாயோ, சிங்கராஜா எனக்கு என்ன பரிசு கொடுக்க போறாருன்ட்டு. சிங்கராஜா அணில் கிட்ட அந்த பரிசை கொடுத்தாருங்களாம். அதை பார்த்த உடனே அணிலுக்கு அவ்வளோ சந்தோஷமா, அந்த கூடை முழுக்க முந்திரி பருப்புங்களாம். அது வாழ்க்கையில அவ்வளோ முந்திரி பருப்பை பார்த்ததே கிடையாதான். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்கு தோணுச்சான், இந்த முந்திரி பருப்பை சாப்பிட்றதுக்கு நமக்கு பல்லு இல்லையே, பல்லெல்லாம் விழுந்து போயிடுச்சு இந்த வயசான காலத்துலன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுச்சுங்களாம். இப்படிதான் சில பேர் இருக்கிறாங்கங்க. தன்னுடைய முதலாளிக்கு ரொம்ப நேர்மையா கடுமையா தொடர்ந்து உழைச்சிட்டு இருக்கிறாங்க, நாளைக்கு பெரிய பொருள் அவங்க கொடுப்பாங்கன்ட்டு. ஆனா அவங்க கொடுக்குற பொருள் அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு உதவியா இருக்குமான்னு தான் தெரியல. இந்த குட்டி கதையை இன்னையோட முடிச்சுக்கிறாங்க. அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.